Welcome to flavourful time. இன்றைக்கி முட்டைக்கோஸ் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். குக்கரில் நான் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஊற வச்சு வச்சா டக்குன்னு அது குக் ஆகிடும். அதனால் நான் ஊற வச்சுருக்கேன். அதை குக்கரில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு அந்த கடலைப்பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ குக் ஆகட்டுங்க. இப்போ 2-3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக குழையவும் இல்லை, இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து இருக்கணுங்க. பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதே கடலைப்பருப்பு இது தண்ணியிலேயே வந்து ஒரு 200 கிராம் முட்டைக்கோஸ் நல்லா நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முட்டைக்கோசு வேகிற வரைக்கும் அதை அப்படியே விடலாங்க. இந்த டைமில் நம்ம இந்த முட்டைக்கோசுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு போட்டிருக்கேன். கிண்டி விட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. முட்டைக்கோஸ் வந்து டக்குன்னு குக் ஆகிடும். இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இதுக்கு நான் அரை மூடி துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக தேவைப்பட்டுனா இன்னொன்று வேணால் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இது நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ முட்டைக்கோஸ் வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தா அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கிண்டி விட்டுடுங்க. மிக்சி ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்து அதில் ஊற்றிடுங்க. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் கொதிக்கட்டுங்க. கொதித்த பிறகு அவ்வளோதாங்க, இறக்கிட வேண்டியதுதான். இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலையும் போட்டு முட்டைக்கோஸில் கொட்டிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இந்த முட்டைக்கோஸ் கூட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Flavourful Time subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.